வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி வெளியிட்ட கருத்து. மீண்டும் ஜனாதிபதியாகும் ரணில். யாழில் போலீசாரின் அதிரடி நடவடிக்கை, இரு இளைஞர்கள் கைது. யாழில் சோகம், பிறந்து ஐந்து மாதங்களேயான பெண் குழந்தை பலி. பிள்ளையானின் மறைக்கப்பட்ட கொலைகள் உட்பட பல குற்றங்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஓரிரு வாரங்களில் கடவுச்சீட்டு பணிமனையை இயக்கச் செய்யும் நோக்கில் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய பணிமனையை யாழ்ப்பாணத்தில் இயக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்காக யாழ் மாவட்ட செயலகத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தை கடந்த ஜனவரி மாதம் யாழ்ப்பாணத்தில் வந்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பார்வையிட்டிருந்தார். இந்நிலையில் கடவுச்சீட்டு பணிமனையை அமைக்கும் பணிகள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே ஒருநாள் சேவைக்கான வலைதள சேவைக்கு யாழ் மாவட்டத்திலிருந்து விண்ணப்பங்கள் கிடைக்காமையால் தென்னிலங்கையிலிருந்து குறித்த சேவை வழங்குநர்கள் புறப்பட உள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தென்னிலங்கையில் குறித்த சேவை வழங்குநர்கள் புறப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண மாவட்ட குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தில் கடமையாற்ற தேவையான தமிழ் உத்தியோகத்தர்களை அரசு திணைக்களத்தில் இருந்து தெரிவு செய்வதற்கான நேர்முக பரீட்சை கொழும்பிலிருந்து வருகை தந்த விசேட குழுவினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் பல வருடங்களுக்கு பின்னர் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கம்பகாவில் இடம்பெற்ற மக்கள் பேரணியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் காலத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்போம் என வாக்குறுதி வழங்கினோம். இன்று அதனை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம். நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து காணப்பட்டது. ஆனால் தற்போது அது அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டை முன்னகர்த்தி செல்ல அரசு ஊழியர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானதாகும். தற்போது முப்பதாயிரம் புதிய அரசு ஊழியர்களை அரசு துறைக்குள் உள்ளெடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்த்துள்ளோம். விண்ணப்பங்கள் கோரப்படும் போது அதற்கு விண்ணப்பித்து பரீட்சை எழுதி சிறந்த மதிப்பெண்களை பெற்று அரசு சேவைக்குள் உள்நுழைய முடியும். சிறந்த ஆளுமையுள்ள அரசு ஊழியர்களை அரசு துறைக்குள் உள்வாங்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எனவும் அவர் சில மாதங்களில் ஜனாதிபதியாக வருவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதாரம் இப்போது சரிந்து கொண்டிருக்கின்றது. அப்போது அதை மீண்டும் யார் கட்ட முடியும் என்பதை மக்கள் நினைவில் கொள்வார்கள். கோத்தபாயா இரவில் குழியில் விழுந்தார், பகலில் அனுர குழியில் விழுந்தார். காலையில் சஜித் பிரேமதாசவுடன் விழ தயாராக இருக்கும் மூளையுள்ளவர்கள் இலங்கையில் யாரும் இல்லை என்றார். அப்படியானால் மீதமுள்ள ஒரே ஒரு தீர்வு ரணில் விக்ரமசிங்கவே. வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே என நான் எப்போதும் சொல்வேன். ரணில் விக்ரமசிங்கவின் முகத்தை பார்க்காதீர்கள். அவர் கையை அசைக்கும் விதம் அல்லது மக்களின் தோள்களை தொடும் கைகளை பற்றி பேசாதீர்கள். அவரது மண்டைக்குள் இருக்கும் மூளையை பாருங்கள். அவரிடம் வேறு எதுவும் இருந்தாலும் பயனில்லை. அந்த மூளை இல்லாமல் அந்த நாட்டை நெருக்கடியில் கட்டியெழுப்ப முடியும். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மட்டுமே தலைமையுள்ளது. இந்த சுய பலத்துடன் நாங்கள் போராடுகின்றோம். இந்த தேர்தலில் நாங்கள் முன்னேறி வருகின்றோம். பெரிய வெற்றி கிடைக்காவிட்டாலும் எங்கள் வெற்றி தெரியும். எங்கள் நாடு வெற்றி பெறும். இந்த வெற்றி ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றியாகும் என்று ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். யாழில் இரண்டு இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரளி வீதி பொம்மைவெளி பகுதியிலேயே இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து அறுநூற்றி இருபது மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் பிறந்து ஐந்து மாதங்களேயான பெண் குழந்தையொன்று காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. உரும்பிராய் மேற்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த தரிஸ் பவிசா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு இருபத்தி ஓராம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் குழந்தைக்கு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. குழந்தை காய்ச்சல் குணமாகாத நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்தில் அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் விசாரணைகள் மூலம் வெளிப்படுவதாக தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் சமூகத்தில் இதுவரை விவாதிக்கப்படாத பல மர்மமான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பில் பல போலீஸ் அதிகாரிகள் தங்கள் சொந்த அரசியல் நோக்கங்களுக்காக சுட்டுக் கொல்லப்பட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் மீதான விசாரணை விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்த பின்னர் அவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக நடாத்திய போராட்டம் மற்றும் அந்த போர்க்கால சூழ்நிலையில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலைகள் பற்றியது அல்ல என அந்த அதிகாரி கூறியுள்ளார். மட்டக்களப்பு பகுதியில் பிள்ளையான் தலைமையில் பல குற்றங்கள் அவரது அரசியல் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளுக்காக நடாத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது இந்த குற்றங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் பிள்ளையான் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலின் உத்தரவின் கீழ் உள்ளார். விசாரணையின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் பிள்ளையானின் சாரதி கடந்த பதினேழாம் திகதி கைது செய்யப்பட்டார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் பின்னர் தான் தெரியவந்துள்ளது. இதேபோல் பிள்ளையானின் வழிகாட்டலின் கீழ் செய்யப்பட்ட கொலைகள் உட்பட ஏராளமான குற்றங்களும் இதில் அடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானின் சாரதி தற்போது தடுப்பு காவலில் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் வைத்து நபர் ஒருவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியமை தொடர்பில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்கவினால் நேற்றைய தினம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பேஸ்லைன் வீதியில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கார் விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். இதனையடுத்து வாகனத்தில் இருந்தவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக கிராண்ட் பஸ் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு நேற்று தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்ததுடன் தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் லசந்த அபேவர்த்தன இன்று நீதிமன்றத்தில் சாட்சி அளித்தார். விசாரணைகளை பரிசீலித்த நீதவான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.